டைட்டிலுக்காகவோ தம்ப்நெயிலுக்காகவோ சொல்லலைங்க. இப்போ தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர்றேன். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸாக சொல்கிறேன், இந்த பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்குது. க்ளோ மட்டும் இல்லைங்க, நல்ல கலரும் வந்து அள்ளி தருது. மங்கு மரு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சுத்தமாக வந்து எடுத்துருது. நம்பவே முடியல, அந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகுது ஃபேஸில். Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, கண்ணுக்கு கீழே அண்ட்ரை டார்க் சர்க்கிள்ஸ், மங்கு மரு, அது மங்கு வந்து நாள்பட்ட மங்கு, ரொம்ப வருஷமாக வந்து மறையாத தழும்பு, அப்புறம் வந்து மரு, இந்த மாதிரி பிரச்சனை தான் ஃபேஸில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து வெளியில் போகவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு சூப்பர் சூப்பரான ஒரு பேக் தான் வந்து சொல்கிறேன். இந்த பேக் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அமேசிங் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ என்னோட ஸ்கின்லேயே பாருங்கள், நிறைய பிரச்சனை இருந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து சால்வ் ஆயிடுச்சு. அண்ட் போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஜஸ்ட் இப்போ தான் இந்த பேக் வந்து போட்டுட்டு வாஷ் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக க்ளோயிங்காக அண்ட் வந்து எனக்கு இருக்கிற அந்த குட்டி குட்டி டாட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஃபேட் அவுட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ வாங்க இந்த ரெமடி வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு இந்த ஒரே ஒரு கிழங்கு இருந்தால் போதும், சூப்பராக வந்து இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய் சீவுறதுல வந்து துருகி எடுத்துக்கலாம். இந்த பேக் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வரலைன்னா நீங்களே என்னோடய கமெண்ட் செக்ஷனில் திட்டிக்கலாம். ரொம்ப நாளாக இருக்கிற கருமையை கூட அப்படியே வந்து நீக்கி எடுத்துரும் இந்த உருளைக்கிழங்கு. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. சாறு நமக்கு நிறைய தேவைப்படுறதுனால ஓரளவுக்கு பெரிய உருளைக்கிழங்காவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து துருகி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம கைகளாலேயே வந்து நல்லா புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸில் உள்ள ஸ்டார்ச் வந்து டேனை ரிமூவ் பண்ணுறது, ஸ்கார்ஸை ஃபேட் பண்ணுறது, ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறது, பிக்மெண்டேஷனை வந்து சுத்தமாக ரிமூவ் பண்ணுறது, மங்கு சரி செய்கிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த அளவுக்கு புழிஞ்சு இவ்வளோ சாறு வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து சேர்த்த போகிறோம். இந்த பூவில் விட்டமின் இ வந்து நிறைய இருக்கிறதுனால நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஸ்கின் பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஆன்டி ஏஜிங் ரெடியூஸ் பண்ணிடும், melasma, black dot, black spots, black patches, red blemishes இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீக்கிடும். செம்பருத்தி பூ வந்து மெயினாக நம்ம ஹேருக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த செம்பருத்தி பூவை ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணால் எந்த அளவுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ஜெல் கண்டென்ட் இருக்குது. அது வந்து உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளோ பண்ணுறதுக்கும் நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த பூவோட சென்டரில் இருக்க அந்த மகரந்தத்தையும் காம்பையும் வந்து பிச்சுட்டு நம்ம வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன், அதுவே போதுமான அளவு. இப்போ இந்த பூவை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம பால் சேர்த்திருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே பால் சேர்த்தின வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ இந்த பால் சேர்த்திக்கோங்க. பச்சை பாலும் சேர்த்திக்கலாம், இல்லை காய்ச்சின பாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் சுத்தமான மாட்டுப்பால் எடுத்து சேர்த்திக்கோங்க. ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட் தரும். இப்போ அதையும் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பால் வந்து சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஒரு திக் ஜெல் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த பேக் வந்து நீங்கள் கண் கருவளையத்துக்கோ இல்லைனா உங்களுக்கு எந்த இடத்துல மங்கு, நிறைய பேர்த்துக்கு கன்னத்தில் தான் மங்கு இருக்கும், அது மேலே இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது கழுவிட்டு பார்க்குற அடுத்த செகண்டே நல்லா ஃபேட் அவுட் ஆகிரும். தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆகிறது நல்லாவே தெரியும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதில் இருக்க அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோயிங் பண்ணி தரும். இதில் எப்படி கலர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்திக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஜூஸு, செம்பருத்தி பாலும் அரைச்சதை நல்லா இந்த மாதிரி சேர்த்திட்டு நல்லா ஒரு பிளெண்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து மாவு சேர்த்திக்கிறோம். உளுந்து மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டு மாவில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். உளுந்து வந்து ஸ்கின்ல உள்ள மெலனின் தன்மையை வந்து கம்மி பண்ணிடும். அப்போது மெலனின் கம்மியாயிடுச்சுன்னா பிக்மெண்டேஷனும் கம்மியாயிடும், ஃபேரர் ஸ்கின் டோன் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஆக்னி ப்ராப்ளம்ஸ் வந்து சுத்தமாக ட்ரீட் பண்ணிவிடும். நிறைய பேர்த்துக்கு ஃபேஸில் குழி குழியாக இருக்கும். அந்த ஓப்பன் போர்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து கட்டி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், அருமையான பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பேக் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒன் வீக் வரைக்கும். பால் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒன் வீக் வரைக்கும் தான் ஸ்டோர் பண்ணிக்க முடியும் ஃப்ரிட்ஜில். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். வந்து ஃபேஸ் ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ரொம்ப நாள் மங்கு இருக்குது, அது மேலே மட்டும் அப்ளை பண்ணுனா கூட அப்ளை பண்ணிக்கலாம். கழுவுன அடுத்த செகண்டே உங்களுக்கு நல்லா ஃபேடானது தெரியும். வேணும்னா நீங்கள் லெமன் ரெண்டு மூணு சுட்டு விட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான். என்கிட்ட லெமன் இல்லாததுனால நான் சேர்த்துல. இப்போ இந்த பேக்கை போட்டுக்கலாம். எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ தான் போடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போட்டுக்கோங்க. எனக்கு புரியுது, ஃபேஸில் வந்து மங்கு மறு முகக்கருமை இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா அடுத்தவங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் வெளியில் போகிறதுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி அட்டன் பண்ணால் ஃபேஸை பார்த்து அவங்க ஏதாவது நம்மளை சொல்லிடுவாங்களோன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ரெமெடி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால மா மார்னிங் எந்திரிச்சோனையுமே வந்து அப்ளை பண்ணினேன். ஒரு டென் மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் இப்போ நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் வச்சுருங்க. டெய்லியும் மார்னிங் ஈவினிங் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு டே. நான் வந்து த்ரீ டேஸ் வந்து போட்டேன். எனக்கு சுத்தமாக வந்து அண்ட்ரை டார்க் சர்க்கிள்ஸ் ஃபேட் ஆகிடுச்சு. ஃபேஸும் நல்லா பிரைட் ஆகிடுச்சு. நான் ஒன் வீக் கண்டினியூஸாக போட்டதில் எனக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர்றேன்.
ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளோவாக இருக்குது அப்படின்னா. ஸோ இப்போ இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த மறு பிரச்சனையே இருக்கவும் இருக்காது. மறு வந்த மருவையும் வந்து சுத்தமாக வந்து நீக்கிடும்.
இதை அப்ளை பண்ணும்போதே நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகிறது வந்து தெரியும். நல்லா ஜெல் மாதிரி இருக்கும். இது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு துடைக்கலாம், இல்லை நீங்கள் வாட்டரில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தொடர்ச்சியாக ட்ரை பண்ணும்போது ரிசல்ட்ஸ் தெரியும்.